ஆமா, இப்ப நீங்க நான் கேட்கிற பதில் சொல்லுமா இல்லையா?
சொல்லுவேல.
யார் நீங்க?
நான் இந்த இடத்துக்குரியவன். இந்த இடத்துக்குரிய இல்லை.
இந்த இடம் யாருக்கு உரியது கேட்டனா? கேட்கிற கேள்விக்கு சரியா கேள்வியுடைய தன்மையே புரிஞ்சு நீங்க பதில் சொல்லுங்க.
சரிங்கய்யா.
என்ன, இந்த இடம் யாருக்குரியது?
ஆ.
இந்த இடத்துக்கு எங்களுக்குரியதுன்னு சொல்லணும்.
உரியவன். சரி.
நான் யாருக்கு சொந்தமானது இந்த இடம் யாருக்கு உரியது நான் கேட்கல.
ஆ சரி.
நீங்க யார்?
எங்கள் அப்பனுக்கும் எங்கள் ஆத்தாளுக்கும் பிள்ளை.
நீ உங்க அப்பனுக்கும் உங்க ஆத்தாளுக்கு பிறந்தே இல்லை அடுத்த வீட்டுக்காரருக்கு பிறந்தே நான் கேட்கல.
சரி,
என் கேள்வியை நல்லா புரிஞ்சுக்கோங்க.
நல்லா புரியுது.
நீங்கள் யார் அப்படின்றதுக்கு சரியான பதில் சொல்லுங்க.
அதைத்தான் கேட்டீங்களா? என்ன கேட்டீங்க?
நீங்க யார் யா அப்படின்னு கேட்டிருக்கேன்.
என் மாமியாருக்கும் மாமனாருக்கும் அருமை.
அப்ப நான் மாமியாருக்கு மருமையனுக்கு தலைமை மூத்த பையன் நான் சொன்னேன்.
ஆ சரி.
நான் அதை சொல்லலையா? இந்த இடத்துல நீங்க நிக்கிறீங்களே, உங்க உருவத்தை பார்த்து கேட்கிறேன், நீங்க யாரு?
என் பொண்டாட்டிக்கு புருஷன்.
எப்ப நான் அடுத்த வீட்டுக்காரனா புருஷன்?
ஐயோ.
உன் பொண்டாட்டிக்கு யாரு புருஷன் நான் கேட்கலடா.
சரி,
என் கேள்வியினுடைய தன்மை புரியுதா இல்லையா?
நல்லா புரியுது.
நீங்க யார் யா அப்படின்னா அதுக்கு நான் என்ன சரியா சொல்லணுமா இல்லையா?
ஆமா.
அப்படி சொல்லுங்க பதில்.
ஆ, என்ன கேட்டியா?
நீங்க யாரு?
என் பிள்ளைக்கு அப்பேன்.
உன் பிள்ளைக்கு அப்புறம் நானும் அப்பேன்.
இல்லை, நான் தான்.
நீ தான்டா அப்பேன்.
ஆமா.
அப்படி நீ சொல்லக்கூடாது, உன் பொண்டாட்டி சொல்லணும்.
சரி. ஆ.
இந்த பிள்ளை யாருக்கு சலிச்சதுன்னு அவளுக்கு தான் தெரியும்.
கண்டிப்பா.
இந்த பிள்ளைக்கு இவன் தான்டா அப்பேன், அவன் தான் அப்பேன்னு அவ சொல்லணும், நீ சொல்லக்கூடாது.
ஆமா. சரி.
சரியா?
ஆ.
அதனால நான் கேட்கறதுக்கு சரியா பதில் சொல்லு.
சரிங்க.
யார் நீ?
நான் ஒரு காவலாளி. காவலாளி.
நீ என்ன வேலை பார்க்குற?
காவல் பார்க்குறேன்.
அப்படி கேட்டாதான் நான் காவலாளி, நான் காவா காக்கிறேன்னு சொல்லணும்.
சரி.
நீ என்ன வேலை பார்க்குறேன்னு நான் கேட்கலையா?
ஆ.
நீ யாரியா
நான் தான் பப்புனு.
சொல்லியா? எது? நான் பப்புனை வண்டி பூனை பார்த்துருக்கேன், கொடை பூனை பார்த்துருக்கேன். இதென்ன பப்புனு? அப்படி ஒரு பூணு இருக்கா?
நான் தான். நானு
சொல்லியா யாரியா நீ? ஏன் எப்ப சிரிக்கிற?
நான் தான் இந்த இடத்துக்கு உரிமையாளர்.
அதே யாருன்னு கேட்கிறேன். டேய், இந்த இடம் யாருக்கு உரிமை நான் கேட்கல.
சரி.
கூட்டி தீர வச்சுக்க. அப்புறம் கேட்கறதுக்கு சரியா பதில் சொல்லியா?
என்னங்க? சரி.
இந்த இடத்துக்கு யார் உரிமை நான் கேட்டேனா?
இல்லை இல்லை,
யார் யா நீண்டா அதுக்கு பதில் சொல்லியா?
நான் ஒரு கோமாளி.
அது கோமாளி, அப்புறம் குக்கு வித்து கோமாளி ஒரு பெரியவர்.
ஆ.
அந்த நீ கோமாளியா நீ கூத்தாடியா நான் அதை கேட்கலையா?
சரி.
நீ யாருன்றதுக்கு அது சரியா பதில் சொல்லியா?
நான் யார்த்தா?
நீ போட்டிருக்க வேஷம் என்னாலதான் நான் கோமாளி வேஷம் போட்டிருக்கேன்னு சொல்லணும். நான் அதை கேட்கல.
சரி. ஆ.
நீ யார் சொல்லியா?
எங்க அங்கே காளியம்மா பார்த்தா நான் யாருன்னு நீயாவது சொல்லு.
ஏன் அந்த அப்பத்தாருக்கு தெரியுமே, ஆனா உனக்கு தான் தெரியல.
இல்லைங்க.
இல்லையா? என்ன இல்ல?
இல்லை, நான் இருக்கு, எல்லாமே இருக்கு.
என்ன இருக்கு? அப்ப ஏன் நீ சொல்ல மாட்டற?
இருக்குல்ல.
இருக்கிறது இருக்கா, இல்லது இல்லையா? ஏன்னா இல்லாத வச்சு என்ன செய்யலாம், இருக்கிறத வச்சு என்ன செய்யலாம்?
இல்லது இல்லாத இருக்கிறத
ஏன்னா இருக்கிறது வந்து இல்லாம இருக்கு, இல்லாம இருக்கிறது இருக்கிறது இருக்கு.
இருக்குல்ல.
உடம்பு இருக்கு, உயிர் இருக்காது. உயிர் இருக்கும், உடம்பு இருக்காது.
ஆமா. இருக்காது.
அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு நீங்க தெரிஞ்சு பிடிக்கணும்.
ஆமா.
சரி, இப்ப நான் கேட்கிற கேள்வி சரியா பதில் சொல்லுங்க.
சொல்லுவில.
யார் நீங்க?
இப்போ தேன் கம்புக்கு வேலை வரப்போகுது, நேரம் நெருங்கிருச்சு. நான் தான்.
கம்பை பிடிக்கிறவன் வீராதின்றியா? வீரன்றியா?
இல்லைங்க.
கம்பை பிடிக்கிறவன் தெம்பு இல்லாதவன்.
யார் சொன்னா?
ஏன்னா உண்மைதாயா?
ஆ.
எவன் ஒருவன் தன்னை வளர்ந்து மறந்து கம்பை ஊண்டிக்கிறானோ அவன் தன்னை விடந்து தன்னுடைய திறமை, வலிமை, இளமை எல்லாம் இழந்துட்டேன்னு அர்த்தம்.
ஆ. ஆ.
அதை தான் அன்னைக்கே சொல்லுவாங்க, தத்தக்கா புத்தக்கா நாலு காலு, தானே நடக்கையிலே 2 காலு, உச்சி வெளுத்தா 3 காலு, ஊருக்கு போகையிலே 10 காலு.
என்ன? ஆ. 2 காலு, ஓ ஓ ஆமாங்க.
இப்ப ஒரு குழந்தை இருக்கு. குழந்தையாக பிறந்த உடனே தவக்க ஆரம்பிக்கும்.
ஆமா.
தத்தக்கா புத்தக்கான்னு தவக்கும் பொழுது காலு 2 கை 2, பார்க்கறதுக்கு 4 கால் பாய்ச்சல போற மாதிரி இருக்கும்.
ஆமா.
அதே தத்தக்கா புத்தக்கா 4 காலு.
சரி.
அது தானா நடக்கையில 2 கால். நம்மளா நடக்கும் பொழுது தானா எந்திரிச்சிருந்தா 2 காலில் தான் நடக்கும்.
ரெண்டு காலில் போயிடலாம்ல.
உச்சி வெளுத்தா 3 காலு.
என்ன?
வயசான காலத்தை அப்படி காட்டு பக்கம் மட்டும் போறேன்னு சொன்னா தட்டு தட்டு மாதிரி அத்தாடி வயசாகி போயிருச்சே நமக்கு நடக்க வந்துருன்னு சொல்லி கம்பை ஊண்டிக்கிட்டு இப்படி பிடிச்சி போவேன்.
ஆ ஆமாங்க.
அவனுக்கு உச்சி வெளுத்தா 3 காலு, ஊருக்கு போகையில 10 காலு.
சரி. என்ன?
திடீர்னு இப்படி செத்து போயிட்டுன்னு வச்சுக்க, ஒரு பேச்சுக்குயா
எப்படி? இல்லை, நான் நல்லா இருக்குது உங்களுக்கு பிடிக்கலையா?
இல்லையா, ஒரு மனிதன் இறந்துட்டான்னு வச்சுக்கோங்க.
சரி.
அந்த இறந்தவனை பாடையில தூக்கி வச்சு அந்த பாடையை பிடிக்கிறதுக்கு 4 பேர், 4 பேர்த்துக்கு 4 2 8 காலு, செத்தவனுக்கு 2 காலு 10 காலு.
ஆ ஆ ஆ ஆமாம்
ஆக மொத்தம் ஊருக்கு போகையில 10 காலு.
ஆமாம்.
இது வந்து கால் கணக்கு கணக்கு.
சரி.
இப்ப நீங்க கம்ப பிடிச்சிருக்கீங்களே, நீங்க என்ன தெம்பு இல்லாத ஆளா, இல்ல வயசாகி போன கழட்டு போயலா?
ஆமாம். தெம்பு இல்லாமல் இல்லை இல்லை.
அப்புறம் எதுக்கு கம்ப பிடிக்கிற?
ஐயா கம்பை பிடிக்கிறவங்க.
கம்ப பிடிக்கிற பெரிய மனுஷன் ஏன் கம்ப பிடிக்கிற?
சரி. உங்கள் கம்பை பிடிச்சனா
இல்லடா, ஏன் கம்ப பிடிக்கிறேன்னு கேட்கிறேன்.
எதுக்காக பிடிக்கிறேன்னா காட்டுக்குள்ளே இருக்கோம், ஏதாவது கொடிய மிருகங்களை வந்துட்டா தாக்குறதுக்காக ஒரு பாதுகாப்பு தான்.
ஆ ஓ, ஏன் பாதுகாப்பு உனக்கு கை இல்லையா?
ஆமாம். கை இருக்கு, கையில் அன்னைக்குன்னு வந்தீங்கன்னா கட்டெரும்பு கடிச்சு பிடிச்சி லேசாக வேதனையாக இருக்கு.
ஆ, ஏன் வாயி குழம்பு கட்டி பிடிச்சோ?
வாய் இந்த அன்னைக்கு. ஆமாங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும். ஏன்னா கையும் வாயும் பத்திரமா வச்சுக்கிறேன்னு, இல்லைன்னா எங்கிட்டு கொட்டு போடும் எங்கிட்டு குத்து போடும் யாருக்கும் தெரியாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால இந்த இடத்துல உங்களை பார்த்த மாத்திரம் நான் யாருன்னு கேட்டா முறையா பதில் சொல்லுங்க. தாங்கள் யார்?
எங்க அண்ணனுக்கு தம்பி.
அண்ணனுக்கு அப்புறம் தம்பிக்கு அண்ணன், அப்ப நடுவுல யாரு?
தம்பி இல்லைங்க. நடுவில் எங்க இளைய அக்கா.
ஏய் நடுவில் யாருன்னா இளைய அக்காவா?
என்ன
உங்க அக்கா தங்கச்சி நான் கேட்க வந்திருக்கேன்.
நான் இல்லைங்க, கேட்கறதே சொல்றேன்.
கேட்டா கேட்கிற கேள்வி பதில் சொல்லியா?
நான் தான் இது.
ஒண்ணு நீ இங்க பாரு, நான் இவ்வளவு நேரம் கேட்டிருக்கல, நீ ஏதாவது பதில் சொல்லியிருக்கியா?
ஆ ஆமா சொல்லித்தான் செஞ்சேன்.
ஒன்னும் நான் கேட்கறதுக்கு நீ சொல்லு, இல்ல நீ கேட்கறதுக்கு நான் பதில் சொல்றேன்.
சரி. நீங்க கேட்கறதுக்கு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
என்ன சொன்னீங்க நீங்க?
நானும் இருக்கிற போல நான் சொல்லிட்டேன். நான் எங்க அப்பனுக்கு எங்க ஆத்தாங்க மாமியாருக்கு மருமை.
நீ சொல்றது சரியா இல்ல. நான் கேட்கறேன், ஒரு கேள்வின்றது அதுக்கு பதில் ஒன்று இருக்கணும்.
சரி
நான் கேட்டதுக்கு சரியான பதில் வந்தா அதோட முற்றுப்புள்ளி இறக்க முடிஞ்சிருக்கும்.
சரி.
நீ சரியான பதிலே சொல்லலையே.
சரியா தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
எங்க சொன்ன நீ?
நான் இந்த இதுக்கு மேலே என்ன,
நீ யார் என்றதுக்கு பதில் சொன்னியாடா?
நான் ஒரு மனுஷன்.
அப்படியா?
ஆமா ஆமாங்க.
உண்மையிலேவா?
இந்தா அவர் கூட தெரியும்.
பரவாயில்லையே. ஏடா நீ என்ன மனுஷனாக்கள் மாடாடா நீ அப்படின்னு கேட்டாத்தேன். நான் மாடு இல்லைங்க, நான் மனுஷங்கன்னு நீ சொல்லணும்.
சரி சரி.
நான் அதை கேட்கலையே, நீ யாருன்னு தானே கேட்டேன்.
ஆ நான் தான் 350 ரூபா சம்பளத்துக்கு வர முடியாத அந்த வேனில் ஏற்றிட்டு வந்தாங்க என்னை.
ஏய், சம்பளம் எவ்வளோன்னு கேட்கல. முதல் சம்பளத்துக்கு அர்த்தம் தெரியுமா உனக்கு?
இருக்குல்ல.
என்ன அர்த்தம்?
சம்பளம் கிம்பளம் மாம்பழம் வாழைப்பழம் பலாப்பழம்.
வாயில வச்சாங்க இந்த பழத்தை முட்டாப்பேல.
ஆ
சம்பளம் எனக்கு சொல்றா, அது எப்படி இருக்குன்னு பார்க்கல.
இருக்குல்ல.
நீ பழங்கள் போய் சொல்றீங்க. ஒரு வேளை நீ சொல்ற வாழைப்பழமா இருக்குமா, மாம்பழமா இருக்குமா, கொய்யா பழமா இருக்குமா? அப்படி கிடையாது. சம்பளம்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
ஐயா மாம்பழம் இருக்குல்ல, அதே போல் வாழைப்பழம் இருக்கு, அதே போல் சம்பளம்னா அதுக்கு விளக்கம் இருக்கு.
அதெல்லாம் இருக்குது. சம்பளம் எங்க இருக்கு? அதுக்கு அர்த்தத்தை சொல்லு, சொல்லு பார்க்கலாம்.
இருக்குல்ல. இப்போ வந்து சம்பந்தின்னு சொல்லி ஒரு பழம் இருக்கு.
ஆ,
இருக்குல்லத்தா, இந்தா கேருங்க இருக்கு.
உங்க சம்மந்திக்கு பழம் இருக்கு, அது தெரியும்.
இல்லைங்க, சம்மந்திக்கு இல்லை, சம்பங்கி.
அப்புறம் என்னடா? அப்புறம் சம்பங்கின்றது பூடா.
சம்பங்கி அந்த பூவில் லேசா ஒரு ஓரத்தில் பார்த்தீங்க என்ன சொல்லவா வேணாமா?
ஏய், சம்பங்கி
நீங்க தான் கேட்டீங்க.
அரும்பாகி மொட்டாகி பூவாகி பிஞ்சாகி காயாகி கனியாவது இது இயற்கை, இறைவன் கொடை, அதுல மறுப்பு கிடையாது.
காயாகி கனி. ஆமாம். ஆ சரி.
சம்பங்கி என்பது ஒரு பூ வகையை சார்ந்தது.
ஆ பூவுதான்.
பூவோட பழக்கமா? பூ அரும்பாகணும், அரும்பு மொட்டாக அப்புறம் தான் வரும். நான் அப்புறம் சம்பங்கி பூல அப்படி அதுல ஒன்று இருக்குன்னா எது இருக்கு?
ஆமாம், சம்பங்கி பூன்னு ஒன்று தமிழ்நாட்டில் இருக்குல்ல.
இருக்கியா? நீ சொல்லியா பழத்துக்கு சொல்லியா?
அதே மாதிரி கொடைக்கானல் சம்பளத்தை இல்லைங்க சொல்ல அதைத்தான் சொல்.
சம்பளத்துக்கு சொல்றேன்னு. கொடைக்கானலுக்கு ஊட்டி போறேன் நான் கேட்கல. நான் போகாத இடமா? நான் ஈரில் 14 அளவுக்கு போய் வரக்கூடியவன், எல்லா இடமும் சுற்றி வரக்கூடியவன், எனக்கு தெரியாதா?
சரி, நான் தான் சுற்றி வரேன்.
அப்புறமா கொடைக்கானல் போனேன், ஊட்டிக்கு போனேன் இருக்க சொல்லியே சரியா சொல்லியா?
அந்த பழம் இருக்கு, அதைத்தான் சொல்ல வர.
அந்த பழம் இருக்கட்டும், சம்பளம் எப்படி இருக்கும்?
ஆமாம், இந்த பார்த்தீங்கன்னா
எதை பார்க்க?
அதைத்தான் சொல்ல வரேன்.
அதைத்தான் நானும் சொல்றேன், எதையா பார்க்க?
மதுரை ஏர்போர்ட் பார்த்தீங்களா?
அதை ஏறதான் போடுற பார்த்து போகும்போது பார்த்துக்குருவோம்.
அந்த ஏர்போர்ட் பக்கத்தில் சாமநத்தம்னு ஒரு ஊர் இருக்கு.
ஆமாம்,
அந்த ஊருக்கு பக்கத்தில் லேசாக விலகி போனோம்னா அங்கனுக்குள்ள ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்தில் பூக்கக்கூடிய பழம் தான் அந்த சாமநத்தத்தில் பூக்கக்கூடிய பழம், அந்த சாம்பழம் சம்பளம். அதே இந்த
விலையை பார்த்தீங்களா? எங்கேயோ ஒரு மரத்தை ஏமால வந்து ஏறாத்தன கதையாகி போச்சு.
இருக்குல்ல. வேட்டில் ரோட்டில் ஒரு ஓனானை பிடிச்சி வேட்டிக்குள்ளே விட்டுட்டு 5-6 இடத்துல கடிச்சு பிடிச்சிருந்தாங்களாம்.
ஆ, அது சரிதான், நல்லா தான் இருக்குது உங்கள் பழமொழி. அந்த ஓணம் கடிச்சாதான் உங்களுக்கு தெரியும் தம்பி.
சரி.
இருக்கட்டும், இப்போ கேட்குறதுக்கு முறையாக நீங்கள் பதில் சொல்கிறீங்க.
ஆ
நான் உங்கள் மேலே நம்பிக்கை வச்சேன், நம்பிக்கை இழந்துட்டீங்க.
சொல்லுவேல ஐயா, கிடையாதுங்க. 6 வருஷத்துக்கு முன்னாடியே 1300 ரூபாய்க்கு புக்கு வாங்கி படிச்சிருக்கேன், சும்மா கிடையாது.
ஆ, அப்படியா?
ஆமாம், என்ன கேட்டாலும் நீங்கள் அகநானூறு கேட்குறீங்களா, இல்லை புறநானூறு கேட்குறீங்களா, இல்லை 1400 கேட்குறீங்களா, இல்லை 8400 கேட்குறீங்களா?
ஆ ஆ, என்ன சம்பளமா?
இல்லைங்க,
நீ கேட்குற மாதிரி சம்பளம் கொடுக்கறத வச்சு மறுபடியும் கேடா நிற்கிற.
திருக்குறள் கேட்குறீங்களா? என்ன வேணும்னாலும் கேளுங்க.
ஆ சரி,
பதில் சொல்லாட்டி அதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் கேட்டுக்கிறேன்.
உன்ட்ட எதை கேட்க?
என்னன்னாலும் கேளுங்க.
ஆ, அப்படி எல்லாமே தெரியும்.
அதெல்லாம் எதுனா எல்லாம் தெரியும், தெரியும்ல.
சரி, இப்போ சொல்லிட்டார்ல, எல்லாம் தெரியும்ட்டாரு.
ஆமாம், நிறையா தெரியும்.
எனக்கு இந்த இதுக்கு மட்டும் நீங்கள் பதில் சொல்லுங்கள்.
ஏன் எதுக்கு
உலகத்தில் தெரிந்தது எது, தெரியாது எது, இதுக்கு மட்டும் பதில் சொல்லு. அப்புறம் பத்திர பாசிக்கிறோம்.
தெரிந்தது தெரியும்ல,
எல்லாம் தெரியும்ட்டில, அப்போ தெரியும் என்பது எது, தெரியாதது என்பது எது சொல்லு.
இருக்குல்ல. இப்போ லேசா அங்கே போய் நின்று பாருங்க, வானத்தை நிலா தெரியும்.
ஆ, அப்புறம்
அதே போல் இப்போ லேசா அங்கிட்டு லேசா திரும்பிக்கிட்டு பாருங்க, சூரியன் தெரியாது. அதே அதைத்தான் சொன்னேன், தெரியும் தெரியாது.
எப்படி எப்படி
சரியா தான் சொல்கிறேன்.
தெரியும்? சரி சரி, நீ உட்காருங்களேன், உட்காரு, குத்துக்கிட்டு பாருங்களேன்.
என்னங்கய்யா எதை பார்க்க?
இல்லையா பூமியில் பாருங்கய்யா.
ஆ பார்க்குறேன் பார்க்குறேன்.
அப்படி பார்த்தால் வெறும் தரதே தெரியும்.
சரி,
ஆனால் அதை வந்து இது வந்து ஏதாவது தோண்டிக்கிட்டு பார்த்தோம்னா தான் இங்கே தண்ணீர் இருக்கிறது தெரியும்.
தெரியும்ல.
அப்போ அந்த மாதிரி அகழ்வாரை தாங்க நிலம் போல தமிழ் கீழ்வால் பொருத்தல் சொல்ற வள்ளுவன். அது மாதிரி இடத்துக்கிற மாதிரி தான் நம்ம தாங்குற சக்தி எங்களுக்கு இருக்குடா. இருந்தாலும் கேட்கறதுக்கு பதிலே வரலையே. சரி போ, ஏதாவது சொல்லிட்டு போ, அதை பற்றி அவசியம் இல்லை.
சரி
உன்னை கேட்டு தெரிஞ்ச அவசியம் எனக்கு இல்லை.
சரிங்க,
ஏன்னா கேளுங்கிற தரப்படும், தட்டுக்கிற திறக்கப்படும். நான் கேட்கறதுக்கு நீ பதில் சொல்ற மாதிரி இல்லை.
நான் சொல்லுவேன் என்ன கேட்டாலும். இந்தா நான் சொல்லிக்கிட்டேன், சொல்லுவேன்லத்தா. ஆ இந்தா
சரியா?
ஆ.
எதுக்காக வந்திருக்கீங்க? அதுக்காக பதில் சொல்லியா?
காவல் காக்குறான்.
என்ன காவல்?
திணைக்காவல்.
யாருக்காக?
முருகப்பெருமானுக்காக.
எதற்காக?
எங்க குலக்கு வழக்கம் அதான்.
குல வழக்கம்னா என்ன?
ஐயா, ஆண்கள் உழுது பயிரிடுவதும் பெண்கள் வந்து திணைக்காவல் செய்வது.
அப்படியா?
ஆமா.
சரி, இப்போ யார் யார் வந்திருக்கீங்க?
ஒண்ணுக்கு ரெண்டு பேர் உள்ள இருக்காங்க.
அதே சத்தம் கேட்டுச்சோ?
என்ன சத்தம்?
அந்த ஆளுநர் சோ.
ஆ, அதான்.
அதைத்தான் கேட்குறேன்.
ஆமாங்க.
சரி, இப்போ தெளிவான காவல் தானே?
ஆமா.
எத்தனை நாள் காத்துக்கிட்டு இருக்கீங்க?
நாங்க ஒரு 20 13 நாளாக காத்துக்கிட்டு இருக்கோம்.
20 13?
இருக்குல்ல.
ஒன்று 23 இல்லாட்டி 13. அதானே 20 13.
இது எங்க கணக்கு? எங்க குலநாட்டு கணக்கு.
போடா 20 13 பேல.
என்ன?
அந்த கணக்குலடா.
சரி.
நீங்க சொல்லக்கூடிய கணக்கெல்லாம் அது வந்து ஏற்குமாறான கணக்கு.
சரி.
ஏன்னா கணக்கு கணக்கு முத்திரம் பிணக்கு பிணக்கு முத்திரம் ஆமண கணக்கு அந்த மாதிரி போயிடக்கூடாது.
ஆமாம். ம்.
முறையான கணக்கோட கூட இருக்கணும்.
ஆமாங்க.
அதனால இந்த இடத்துல காவல் காக்கணும் சந்திக்கலாமா?
அதுக்கு என்ன பண்ண போறீங்க?
என்ன பண்ணா நீ ஏற்றுக்குருவ? இல்லை, நான் என்ன பண்ணா நீ ஏற்றுக்குருவ?
இல்லை நீங்கள் இல்லை இப்போ நீங்கள் சந்திக்கணுங்கிறீங்களே, நீங்கள் யார் முத?
அப்படி கேளிய கேட்டா தானே பதில் கிடைக்கும்.
ஆ. ஆமாம்.
முற்று முனதவன் மூவாசை கேட்ட பிரபச்சாரி அடியேன்.
பெரும்பச்சரிக்காரா?
ஆலம்பச்சேரிக்காரு போடா முட்டா நல்லா ஏதாவது வாயில வந்துடும்.
என்ன
பெரும்பச்சேரி ஆலம்பச்சேரி இருக்கேன்.
ஆ.
அடே பிரம்மச்சாரி, பிரம்மச்சாரி என்றால் மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை என்று சொல்லக்கூடிய மூன்று வித ஆசை வெறுத்தவன் நான்.
வெறுத்தவர். எந்த ஆசையும் கிடையாது உங்களுக்கா?
கிடையவே கிடையாது. ஆமா.
சத்தியமா?
ஆமையா.
சாமி எரிய
சாமியோட ஏரியா அதுக்கு சாமியை அறிஞ்சுக்கிட்டே இருக்கு.
இல்லை, சாமி அரிய. சத்தியமா உங்களுக்கு ஆசை கிடையாது?
ஆமையா.
ஆசை கிடையாதா?
இல்லை.
மண்ணாசை?
இல்லை.
பெண்ணாசை?
இல்லடா.
அதுவும் அல்ல.
ஆ.
ஒரு 100 நாள் வேலை பார்க்குற பொம்பளை கூட அமையலையா?
டேய் உடம்பு பிடிச்சவனே, என்ன கேள்வி கேட்டுக்கிட்டு பாத்தியா?
என்ன என்ன?
ஏடா ஆசைகள் நாங்களா? அதாவது ஒரு விஷயம் எல்லாம் புரிஞ்சுக்க.
ம்.
ஆசைகள் என்பது இருக்கும் பொதுவா.
சரிங்க.
ஆசை இல்லாதவன் அரை மனிதன்.
சொல்லிக்காவில்ல.
ஈ எறும்பு 84 லட்சம் ஜீவன்கள் எல்லாருக்குமே மரம் செடி கொழுந்து எல்லா ஜீவன்களுக்கும் உணர்ச்சி இருக்கும், ஆசை இருக்கும்.
இருக்கும். ம்.
ஆனால் அதது ஜீவனுடைய நிலை பொறுத்து அதை மாறுபடும். அந்த வகையிலே அடியன் ஆண்டு அனுபவிச்சு பிடிச்சவன் நான். இப்போதைக்கு பிரம்மச்சாரியா இருக்கேன்.
ஓ, இப்போதைக்கு இல்லை. ஆனால் இப்போதைக்கு ஆ.
அது இன்னும் ஒரு சுருக்கமாக சொல்றேன். ஆசை இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் காலத்துக்கு ஒதுக்கி வச்சிருக்கேன்.
ஆ. அப்படியா?
ம்.
அப்போ நரம்பு பிரச்சனையாக இருக்கும் போல. ஒதுக்கி வச்சிருக்கீங்கன்னா வேற ஆப்பிள் சாப்பிட்டா அது சரி வரும்னு சொல்லுவாங்க, மாதுளம்பழம் சாப்பிட்லாம்.
நரம்பு பிரச்சனையா தம்பி? அரும்பு இருக்கு இல்லையா, அரும்பு.
ஆமாங்க.
அரும்பு கோணலா இருக்கின்றதுக்காக அதனுடைய வாசம் மாறாது.
சரி.
ஏன்னா அரும்பு கோணலாத்தான் இருக்கும்.
ஆமாம்.
பூவா மலர்ந்து வாசம் மாறப்போதா?
மாறாதுல்ல.
அரும்பு கோணல் அதனுடைய வாசம் மாறாது.
ம். இரும்பு கோணாது
கரும்பு கோணலா இருந்துச்சுனாக்கா சுவை மாறாது, இனிப்பு மாறாது.
மாறாது. ஆமாம்.
இரும்பு கோணாக்கா மதம் கொண்ட யானையை கூட வெல்லலாம்.
கண்டிப்பாக.
நரம்பு கோணம் என்ன செய்ய முடியும்?
நரம்பு கோணா இப்படித்தான் போகணும்.
அப்படித்தான் போக போற நீ.
யார்? நான் போக மாட்டேன்.
அப்புறம் நரம்பு எனக்கு ஏன்டா கொடுது? நான் யார், என் தன்மை என்ன தெரியுமா?
இல்லை நீங்கள் என்ன?
நரை திரை பிணி மூப்பு சாக்காடு என்று சொல்லக்கூடிய பஞ்ச நிலைகளை வெறுத்தவன் நான். நரை என்பது என்ன?
நீங்கள் நரேண்டா?
நரைக்கும்ல, எனக்கு நரைக்காது.
ஆமாம். உங்களுக்கா?
திரை என்றால் என்ன?
என்ன?
கண்ணு மங்கும் இல்லையா, அது விழுகாது.
ஆமாம். அப்புறம்
பிணி என்றால் என்ன? நோய் வராது. மூப்பு என்றால் கழட்டு பருவம் கிடையாது.
ஓ,
சாக்காடு என்ன சாவு. இதெல்லாம் கடந்தவன் நான்.
எதுவும் கிடையாது.
அம்மா, பஞ்ச நிலைகளும் கடந்து கொண்டவன்.
நீங்களா?
ம்.
அப்போ நீங்கள் தான் இது.
எது? அதையே நீ பார்க்குற?
இல்லைங்க, நீங்கள் எதுவுமே உங்களுக்கு கிடையாதா?
எதுவுமே கிடையாது. ஆசையிலேயே வெறுத்தவன்.
கிடையாது.
ஆமா.
சரி சரி. அப்போ உங்களுக்கு கல்யாணம்லாம் எதுவும் ஆகலை?
இல்லை, இப்போ தானே சொல்லி முடிச்சேன்.
இல்லை, ஆசை இல்லாமல் கல்யாணம் எதுவும் பண்ணீங்களா தெரியாம?
இல்லை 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 இல்லை, அது முதல்ல இருந்துச்சு, இப்போ இல்லை, முதல்ல இருந்துச்சு.
அப்பா என்ன எத்தனை
ஒரு காலத்தில் 52 பொண்டாட்டி கட்ட வேணாம்.
எத்தனை பொண்டாட்டி?
52யா?
52?
ஆமாம்.
52 பொண்டாட்டி கட்டி எதுவும் பால் பண்ண வச்சு நடத்துனீங்களா?
தேவிப்பட்டினம் பக்கத்தில் போய் மோர் பண்ண வச்சுருந்தேன்.
என்ன என்னங்க பூலோகத்தில் நாங்கள் ஒரு பொண்டாட்டி.
அடே பால் பண்ண அப்படி இல்லையா, கட்டிய மனைவிகளுக்கெல்லாம் அவங்களுக்கு ஆளும் சக்தி அடக்கு சக்தியை கொடுத்து அச்சரமாக்கி விட்டு உலகத்தை பெருமை சேர்த்தவன் நாங்கள்லாம்.
ஆ சரி. ஆ யார்?
பிறகு 60 பெண்களை பெற்றெடுத்து பெண்ணாக உருமாறி இப்படி ஆண் குழந்தை பெண் வாழ்க்கை எல்லாமே எடுத்து முடிஞ்சாச்சு.
ஆ
இனி இந்த உலகத்துக்கு நன்மை செய்யறதுக்காக பிரம்மச்சாரியை விரும்பலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே ஆசா பசங்களை வெறுத்துட்டோம்.
எத்தனை பிள்ளை?
60 குழந்தைகளுக்கு நான் தாய்.
நீங்களா?
ஆமா, நாங்கள் பெக்கிறதா கிடையாதுடா, நாங்கள்லாம் தோற்றுவிக்கப்படுபவர்கள்.
யார் வத்தது? சரி,
அந்த அந்த ரீதியில்
தோசைக்கல்லில் பிறந்தவங்களா? என்ன என்ன இல்லைங்க, என்ன 60 பிள்ளை யாருக்கு தான் பிறந்துச்சு?
புரட்டி புரட்டி போட்டாதே சரிப்பட்டு வரும்னு நினைக்கிறேன். 60 குழந்தைகளை சுட்டியில கொட்டி உதரத்தை கொட்டி அதை வந்து குழந்தைகளாக உருவாக்கி உலகத்தை ஜீவனும் எங்களால் பிறக்க முடியுமா அப்படின்னு காட்டின தன்மை உடையவர்கள் நாங்களாம்.
நீங்கள்.
ஆமா ஆமா.
அப்போ 60 பிள்ளை வச்சிருக்கீங்க. பொண்டாட்டி எத்தனை சொன்னீங்க?
52
இப்போ உங்கள் பொண்டாட்டி ஊரா எங்கே இருக்காங்க?
கைக்குள்ள அச்சரமா வச்சிருக்கோம்.
அப்படியா?
ஆமா.
ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், வர்ற இன்னும் ஒரு வருஷம் 1.5 வருஷத்தில் நீங்கள் மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர் ஆக போகிறீங்க.
என்னையா மா என்ன சொல்றிய?
சத்தியமா.
ஏ என்னையா உன் வாக்க கட்ட சந்தோஷமா இருக்கியா?
இல்லைங்க, இப்பயே என் மனசில் நான் நினச்சிட்டேன், கணக்கு போட்டேன்.
எப்படி
வர்ற எலெக்ஷனுக்கு மொத்தம் உங்களுக்கு 52 பொண்டாட்டி, பிள்ளை 60 பிள்ளை, நீங்கள் மொத்தம் 52 ஒரு 60 112, நீங்கள் ஒரு 113.
எங்கேயோ போறானே? ஆ
ஓட்டுக்கு 5000 வச்சாலும் என்ன?
லஞ்சம் கொடுத்து லஞ்சம் பயலே வெட்டு பயலே. ஏண்டா, வாக்கு என்பது அவருடைய உரிமைடா.
சரி,
லஞ்சம் கொடுப்பது குற்றம், வாங்குவதும் குற்றம்.
ஆமாம்,
அது வந்து நம்ம வாக்கு செலுத்த வேண்டிய கடமை.
சரி,
நல்லவர்களை தேர்ந்தெடுக்கணுக்கு நீங்கள் செய்யணுமையா.
ஓ
அதுக்காக போய் காசை கொடுத்து கபோதி பயலே பட அந்த மாதிரி பேச்ச கிடைக்காது.
சரி. அப்போ நீங்கள் உங்கள் அப்பா யார்?
அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர்கள் நாங்கெல்லாம். பிரம்மா பிரம்மாடா வாயில ஊத்துறாங்க குருமா.
யாரு? பருமாவா? ஆ, எந்த ஊரில் இருக்கார்?
பிரம்மா மேல குத்துருக்காரியா பிரம்மனூர்ல.
பிரமனூர்லையா? பிரமனூருண்டா இந்த இங்கே நம்ம ஆ வேற.
திருப்பணம் பக்கத்தில் இருக்குல்ல, கூட தரித்திர முஞ்ச முதவி. அதுக்கு மேல கருவனூர் இருக்கு இல்லையா?
ஆமாம், அந்த ஊமச்சலம்.
எங்க இருக்கு?
ஆ ஆ,
அது இல்லையா, பிரம்மனூர் கருவனூர் எல்லாம் சேர்ந்து ஒட்டுமொத்தமான உலகம்தான் சத்தியலோகம் என்று சொல்லக்கூடியது.
சத்தியமங்கலமா? அப்போ வீரப்பனுக்கு நீங்கள் என்ன வேணும்?
இதுல கொள்ளுங்க ஐத்தமயம் வேணும். கூட கூறுவட்ட குப்பை.
என்ன?
சத்திய மங்களம்டா, சத்திய லோகம் என்பதுடா.
ஆ, சத்தியலோகம்.
அடே ஈரேழு 14 லோகம் சொல்லுவாங்கடா.
ஆமாங்க,
இப்ப பூலோகம், புவர்லோகம், சுபர்லோகம், தனலோகம், சிவலோகம், மகாலோகம், சத்தியலோகம், மேலுலகம் மேலு, அதலம் விதலம் சுதலம் நிதலம் ரசாதலம் தராதலம் பாதாளம் என்பது கீழோகம் இப்படி சொல்றோம் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அப்படி விழாவாரியா சொல்லக்கூடாது. ஒரே வார்த்தை மேலோகம் சுருக்கமாக முடிச்சுட்டேன்.
மேலே சாந்தோஷம். உங்கள் அப்பா அங்கே இருக்கார்.
மேலோகத்திலிருந்து வந்திருக்கேன். ஆமா.
என்ன வேலை பார்க்குறாரு?
படைக்கின்றா ஜீவ உற்பத்தி.
ஓ, என்னத்த
இந்த உலகத்துக்கு பூரா படைச்சது எங்க அப்பா தாயா?
எல்லாத்தையுமா?
ஆமா, எங்க அப்பா தான் எல்லாமே, அதுவும் தான், அனைத்தும் சகலமும் எல்லாம் மரம் தாயா.
மண்ணை படைச்சது, விண்ணை படைச்சது, புல் பூண்டு பூச்சி, ஆகாயத்தை படைச்சது, ஆலமரத்தை படைச்சது, அரச மரத்தை படைச்சது, வேப்ப மரத்தை, புளிய மரத்தை, போஸ்ட் மரத்தை.
எங்கப்பா தான்? எங்கப்பா கொத்தனாரு போவா
ஏன் உங்கள் அப்பா கொத்தனா வேலை தெரியாதோ?
இல்லையா? அவர் தாயா வச்சுக்க ஆச்சுவாரு, எல்லாம் செய்வார் இல்லையா?
ஆ ஆமாம்.
அதுக்காக சொல்ல வந்தேன்.
அப்போ எல்லாத்தையும் படைக்கும் உங்கள் அப்பா தான்.
ஆமா.
இந்த நாயை படைச்சது யாரு?
ஏ அதெல்லாம் எங்க அப்பா தாயா.
அதையும் விடலை.
இது அதை எதுக்கு விட சொல்ற?
அக்கா, கழுதையை படைச்சது கருமம்.
அது எங்கள் அப்பா தான். ஏன் உனக்கு என்ன?
ஒட்டகத்தை படைச்சது உங்கள் அப்பா தான்.
எங்கள் அப்பா தான். ஆமாம்.
மாற்றம் கிடையாது.
இல்லையே.
இந்த நாயை படைச்சது உங்கள் அப்பா தானே?
ஆமையா. இப்போ நான் கேட்குறேன், கழுதையை படைச்சோன்னாக்க ஏன் கருமம் இல்லை?
நிச்சயமாக. இல்லை இதாக இருக்குமே சாக்கப் சார் பெருசாக இருக்கு.
டேய் எது உனக்கு எப்படி தெரியும்?
சாக்கப் சார் அன்னைக்கு ஒரு நாள் பஸ் ஸ்டாண்டில் மானாமதுரையில் பார்த்தேன்.
அதே இப்படி பிடிச்ச மணியுமா இருக்கையோ, பிடிச்ச பழக்கம் போல. அப்புறம் உனக்கு எப்படி தெரியும்?
அன்னைக்கு இல்லை இல்லை
போகாத ஊருக்கு வழி தேட முடியுமா? ஒரு போனால் தான் தெரியும், அந்த பாத்திரம் போனால் அந்த ஊருக்கு போகலாமியா அப்படின்னு சொல்ல முடியும்.
ஆமாம் சொல்லுவார்.
அது மாதிரி எதையுமே அனுபவம் தான் சால சிறந்தது.
ஆமாங்க, நிறையா இருக்கு.
அப்போ உங்களுக்கு அனுபவம் இருக்கும் போல தெரியுது. இருக்கட்டும் இருக்கட்டும், பார்த்து பிடிங்க.
ஆமாம். அப்போ நாயை படைச்சது உங்கள் அப்பா தான், மாற்றம் கிடையாது.
எங்க அப்பா தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது.
இந்த நாய் ஏன் கார்த்திகை மார்கழியில் ஒத்த நாயை 10 நாய் இழுத்துக்கிட்டே தெரியுது?
டேய் டேய், சோத்தை திங்கிறா இல்லை இதாக திங்கிறா நீங்களாம்?
உங்கள் அப்பா படைச்சா என்ன?
ஏடா முட்டா பையன் மாதிரி பேசிட்டு இருக்க. ஏடா அது பேச்சாடாது.
நீங்கள் உங்கள் அப்பா படித்தார், நீங்கள் சொன்னீங்க.
அதுக்கு எதை கேட்கணும் எதை கேட்கக்கூடாது உங்களுக்கு நியாயம் வேணாமா?
எனக்கு ரொம்ப நாளாக
ஒரு வரமுறை வேணாமா? நாய் இழுத்து கிடக்கு, அதை போய் கேட்டுக்கிட்டு இருக்க.
எனக்கு சந்தேகம் இருக்கிறது தானே நான் கேட்க முடியும்.
ஏ அதெல்லாம் ஒரு உடலியல் மாற்றங்கள் இல்லையா? அதான் ஒரு பருவகால மாற்றங்கள் வரும்போது நடக்குமே.
நானும் எத்தனையும்
அதை இதெல்லாம் போய் பெரிய பேச்சா?
ஆடை பார்த்துருக்கேன், அப்படி இல்லை.
எது ஆடப்பாட்டத்தை அப்படி சொல்லு.
ஆட்டுக்குட்டி. மாடை பார்த்துருக்கேன், அப்படி இல்லை.
எது மாடு?
மாடு மாடு அம்மா அப்படி கத்தும்ல அது.
ஆ ஆ ஆ ஆ மாடு பார்த்துருக்கியா?
ஆமாங்க, எத்தனையோ மிருகத்தை பார்த்துருக்கேன்.
ஆட ஆடமா.
ஆனால் அந்த மிருகங்கள்லாம் அந்த மாதிரி இல்லை.
சரி,
இந்த நாய் மட்டும் ஏன் இழுத்துக்கிட்டே தெரியுது?
உன்னோட சேர்ந்ததா இருக்கும் இல்லையா அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
என்னோட சேர்ந்ததா? ஆமாம்.
ஏன்னா ஆமாம், இப்போ விஷயத்துக்கு வருவோம்.
பூதி. ஆ சொல்லுங்க.
நாய் ஏன் இழுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா, இது வந்து இயற்கையிலேயே பருவகால மாற்றங்கள் வரும்போது நடக்கிற விஷயம்.
ஆமாங்க. சரி,
ஆனால் இதற்கு வந்து ஒரு உபமான கதைகள் ஒன்று இருக்கு.
என்ன கதை?
அதைத்தான் நீ எதிர்பார்க்கன்னு நினைக்கிறேன் தம்பி.
ஆமாங்க. ஆ
இது மகாபாரதத்திலே ஏற்பட்ட ஒரு சாபக்கேடு.
என்ன சாப்பாடு?
முடியாதான் சொல், நாசுக்கா சொல்றீல,
இல்லை வந்தீங்க, அருமையாக பாடினீங்க, அருமையாக விளக்கங்கள் நல்ல விஷயங்கள்லாம் சொன்னீங்க, பேசுனீங்க.
அப்புறம் எதுக்கே அப்புறம் இதை போட்டு கேட்டுக்கிட்டு இருக்க?
உங்களுக்குன்னு நம்ம தமிழ்நாட்டில் எத்தனையோ ரசிகர் இருக்காங்க.
இருக்கட்டும் எப்ப இல்லையா?
அதில் நானும் ஒரு ஆளுத்தேன். ஆனால் நீங்கள் பாடினதெல்லாம் சரித்தேன்.
அது
நான் கேட்டதுக்கு விளக்கம் சொன்னேன். 5000 ரூபா சம்பளம் ஊருக்கு காசு நோகாமல் எப்படி வரும்?
சரிடா, நாய் இழுக்கிறது இருக்கட்டும், நீ ஏன் இதை போட்டு இழுத்துக்கிட்டே திர்ற?
ஆ இல்லை தெரியுமா தெரியா? தெரியலாட்டி என்கிட்ட கேளுங்க, படித்த ஆளுகிட்ட நான் சொல்லித்தரேன்.
தம்பி படிச்சால்கிட்ட கேட்கணுமா?
ஆமாம்,
சரிங்கய்யா, தெரியல சொல்லுங்கய்யா.
சங்கத்தில் தான் அங்கிட்ட ஒரு மூலையில் படுத்து கிடப்பேன்.
ஆ
வெள்ளை துண்டு ஓட்டு அப்படியே ஒரு காலில் வரைக்கும் பொத்திருப்பேன்.
சரி சரி சரி.
வந்து அப்போக்கப்போ உசிப்பி கேட்டிங்கன்னா சொல்லித் தருவேன்.
ஆ
என்ன விஷயம் கிஷயம் சொல்லி கொடுங்க கேட்டீங்கன்னா சொல்லி தருவேன்.
சொல்ல தெரியாம போச்சையா.
எத்தனை புக்கு முந்தா நாள் கூட ஒரு புக்கு வாங்கினேன், சமையல் குறிப்பு,
என்ன புக்கு? சரி, அதில் கிண்டணுமே.
ரசம் வைக்கிறது எப்படின்னு.
ஆ சபாஸ், அப்படித்தான் வைக்கணும்.
ஆமாங்க, அதைத்தான் கேட்டேன், நாய் எப்படி இழுத்துக்கு தெரியுதுன்னு கேட்டேன்.
அப்புறம் வேற என்ன? மறுபடியும் அங்கே தாண்டா இழுவையில் இருக்காண்டா.
நான் போகவே மாட்டேன் மானாமதுரை பஸ் ஸ்டாண்டை விட்டு.
நாயி அதுக்கு சாபம் சொன்னில்ல.
ஆமாங்க.
மகாபாரதத்தில் தர்மனிட்ட சாபம். அதாவது எப்படின்னா, மகாபாரதத்திலே பஞ்சபாண்டவர்கள்.
சரி.
பஞ்சபாண்டவர்கள் 5 பேர்.
ஆமாங்க.
தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன்.
இருக்காங்கல்ல.
இந்த 5 பேருக்குமே அழியாத பத்தினியாகிறதால் பாஞ்சாலி.
ஓ.
5 ஆம்பளை பொண்டாட்டி ஒருத்திதேன்.
அப்போ நல்ல குடும்பமாக இருக்கும் போல. பொண்டாட்டி ஒன்று என்ன ஆ வேணும் வேணும் சொல்லுங்கள்.
உனக்கு விளக்கம் வேணுமா வேணாமா? அதுக்கு தான் நீங்க நான் கேட்குறேன், நான் கேட்டதுக்கு நான் சொல்கிறேன்.
சரிங்க. சரி.
இப்போ அழியாத பத்தினி பாஞ்சாலி.
ஆ.
இப்போ நீ சொன்ன மாதிரி ஒரே பொண்டாட்டி 5 பேர் குடும்பம் நடத்த முடியுமா?
முடியாதுல்ல, சண்டை வந்து.
ஒரே நாளில் இருக்கா இல்ல?
ஆமாம்.
அவர்களுக்குள்ள ஒரு வரமுறை, வருஷத்திற்கு ஒருவரிடம் மனைவியா இருக்கணும் அவள்.
என்ன வர முறை? சரி.
அந்த வருஷத்துக்கு ஒருவர் மனைவியாக இருக்கும் பொழுது அவங்க அந்தரங்க வாழ்க்கை, குடும்பத்தை கணவன் மனைவியா இருக்கிற வாழ்க்கை மற்ற 4 பேர் பார்க்கக்கூடாது.
ஓ. ஆ. ஓ சரி.
ஒருவேளை அப்படி பார்க்க நேரிட்டால் 12 ஆண்டு காலம் தீர்த்த யாத்திரை போயிடணும்.
நேரிட்டால் ஓகே.
இப்படின்னு சில நிபந்தனைகளோடு குடும்பம் நடத்தி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
சரிங்க.
முதல் முறையாக தர்மனோடு வாழ்கிறார்.
சரி.
தர்மனோடு வாழ பொழுது யதார்த்தமாக அவங்க நாட்டில் சில காட்டு மிருகங்கள்லாம் காட்டை விட்டு ஏறி நாட்டுக்குள்ள வர ஊர் மக்கள்லாம் கூச்சல் முறையிட்டு ஐயோ ஐயோன்னு கத்துறாங்க.
சரி. பயம் வந்துருச்சு.
சத்தம் கேட்டோன்னா பீமன் பெரிய பராக்கிரமசாலி, 16,000 யானைகள் பலம் கொண்டவன்.
சரிங்க. ஓ.
அவன் பார்க்குற ஆத்தாடி நம்ம நாட்டுக்கு காட்டு மிருகங்கள் விலங்குகள் வந்துருச்சே, இதை தடுத்து நிறுத்தணுமே, ஆயுதங்கள் பூரா அந்த பக்கம்ல இருக்கு, அங்கே அண்ணா அண்ணியார் அந்த புறத்தில் இருப்பாங்களே, சரி இருந்தாலும் பரவாயில்ல ஆபத்துக்கு போகாமல அப்படின்னு ஓட்டமா பீமன் அப்படி என்ன பண்ண வேகமாக ஓடுறேன்.
வந்துருச்சு. ஆ. ஓ. ஆமாம். சரிங்க.
ஓடி போய் போகும்பொழுது இருந்தாலும் ராஜா யார்? தர்மன் தானே.
ஆமாம்.
அவர் அனுமதி கேட்கணும்ல, அரசன் கட்டளை இல்லை, ஆண்டவன் கட்டளையை அதுக்கு அரசன் வித்தியாசம் இருக்கு.
கண்டிப்பா. ஆமாம். அரசன் கட்டளை ஒன்று,
ஆண்டவன் கட்டளையை கூட மீறிடலாம். ஏன்னா ஆண்டவன் நம்மளை மறப்பேன் மன்னிப்பேன்.
அரசன் கட்டளை. ஆமாங்க.
ஆனால் அரச கட்டளையே
மீற முடியாது. கண்டிப்பா
அதுதான் அரசன் அன்று கேட்பான், தெய்வம் நின்று கேட்க மாட்டானே.
சொல்லியிருக்காங்கல்ல.
அது மாதிரி இவன் என்ன பண்ண நேரம் போனேன், போனமே உள்ளே படக்கிற அந்த அறையை திறந்துட்டு போயிட்டான்.
சரி.
செய்தியை சொல்லிட்டு எடுத்துட்டு வரலாமேண்டு.
போக.
ஆனால் அப்பொழுது அங்கே கணவன் மனைவியாக பாஞ்சாலியும் தருமனும் இருவரும் இருக்கிறாங்க, புருஷ பொண்டாட்டியா இருக்காங்க இல்லறத்தில்.
இல்லறத்தில். சரி.
இதை பார்த்த உடனே மனசு சங்கடப்பட்டுச்சு தருமனுக்கு.
ஓ.
தம்பி இப்போ அப்படிப்பட்ட ஆள் இந்த இப்படி இருக்கும்போது வந்துட்டானே அப்படின்னு மனசு சங்கடப்பட்டவன் கோபப்பட்டான்.
ஓ. ஓ.
தர்மன் எப்பயும் சாந்தமான குணமடைவேன், கோபப்படவே மாட்டேன்.
சரிங்க.
அப்போ கோபப்பட்டேன்.
ஆ. சரிங்க.
பீமனை பார்த்துக்க, டே என்ன அறிவுல நீங்கள் வந்து எப்படி அப்படின்னு கேட்கும் பொழுது, நான் என்னை மன்னிச்சிருக்கேனா, இந்த மாதிரி நான் என்னுடைய ஒரு அவசர இதாக தெரிய வந்தேன், ஆயுதம் எடுக்கலாம் வந்து நீங்கள் இந்த இடத்துல இருக்கும்போது தவறான ஒரு விஷயத்தில் நீங்கள் இருப்பது தெரியல.
ஓகே. ஆ.
அது காரணம் என்ன அப்போத்தான் தெரியுது, அங்கே யார் அங்கே அறையில் இருக்கிறார்களோ அதற்கு அடையாள சின்னமாக அப்படி இந்த காலில் போடுறோம்ல பாத்திரச்ச செருப்பு, அது அடையாளமாக இருக்கணும் அந்த அறைக்கு வெளியில்.
என்ன என்ன? ஆமாங்க. வெளியில.
அப்போ அதை வச்சு தெரிஞ்சுக்கலாம் உள்ள ஆள் இருக்குல்லன்னு.
சரி.
இது நிபந்தனை நடைமுறை உள்ளு.
சரிங்க. போக.
ஆனால் இவன் போகிற பொழுது அந்த நடைமுறையால் தான் நடையானது சொல்கிறோம்ல செருப்பு பாதரட்சை இல்லை, அதனால இவன் போயிட்டான்.
ஆ. ஆமாம். ஆ. சரி.
அப்ப இவன் சொல்றான், அண்ணா என்ன மன்னிச்சிருக்கனா, தாங்களுடைய பாதணி அந்த காலனி என்ற செருப்பு இல்லை, அதனால தான் நான் வந்தேன்.
இல்லை. உள்ளே வந்துட்டேன்.
அண்ணியார் சொல்லிட்டு போய் அது ஆயத்தை எடுக்காம மற்ற தவறான எண்ணங்கள் இல்லை அப்படின்ட்டான்.
சரி. ஓ.
அப்ப தர்மன் என்ன பண்றேன், அந்த அரண்மனை சேவகர்களை புறம் கூப்பிடுறேன்.
ஓ.
கூப்பிட்டு என்னுடைய பாதரட்சை வெளியே இருந்து எங்கடா தேடி பிடிங்கடா அப்படின்னு சொல்ல பொழுது பார்த்தா அப்படியே ஒவ்வொரு பக்கமா போய் தேடி வர்றாங்கடா.
சரி. சரிங்க.
இந்த அரண்மனை காவலாளி சேவகர்கள் போறான்.
மொத்தமா? ஓ.
ஆமா, பார்த்தா திடீர்னு இப்படி பெரிய காடு, அந்த காட்டுக்குள்ள உயரத்துக்கு செக்க செவேர்னு ஒரு நாய்.
சரி. ஏன் உயரத்துக்கு செக்கச்சேவர் நாயா? ராஜபாளைய நாய் கட்டிலுமா பெருசாக இருக்கும் என் உயரத்துக்குன்னா?
உன்னை மாதிரியா?
சரி, என்னைய மாதிரி.
உன்னைய மாதிரி உன்னுடைய உயரத்துக்கு நிற்கிது ராஜபாளையத்தை அது மாதிரி வச்சுக்கவே.
ஆ சரிங்க. சரி.
அந்த நாய் இந்த தர்மனுடைய செருப்பை போட்டு கடிச்சு இழுச்சு விளையாண்டுக்கிட்டு இருந்துச்சு.
சரி.
நாயையும் அந்த பாதரட்சையும் எடுத்துக்கிட்டு கையும் களமா கூட்டியாந்து தர்மன்ட்ட ஒப்படைச்சிட்டாங்க.
ஓகே.
ஐயா செருப்பு காணாம போனதுக்கு இந்த நாய் தான், இந்த நாய் தான் இந்த செருப்பை கடிச்சு இழுத்துக்கிட்டு இருந்துச்சு இவ்வளவு நேரம்.
ஆ. எந்த நாய்?
உங்களை இல்லையா?
கதையில். சரி.
ஆக மொத்தம் இந்த செருப்புக்கு காணாம போன இந்த நாயை என்ன வேணாலும் செய்ய அப்படின்னு நாயை கொண்டது ஒப்படைக்க.
ஆ. சரி. ஓகே.
அப்பத்தேன் சொன்னான் தர்மனாகப்பட்டவன் மனம் வெந்து நொந்து சொன்னான், நானும் என் மனைவியும் ஒன்றாக இருக்கும் நிலையை என் பிறந்தவன் தம்பி தான் பார்த்துட்டேன்.
என்ன சொன்னார்? நிலை ஓ.
ஆனா நீ உன் ஜோடியோட கூடி திறத இந்த ஊர் உலகமே பார்த்து துப்பட்டு போ போ அப்படின்னு சொல்லி சாபத்தை கொடுத்து விட்டேன்.
ஓகே. ஓ.
அதனாலதான் இந்த
இன்னைக்கு நாய் இழுத்துக்கிட்டே தெரியுது.
அதை ஊர் ஊரா பார்த்துக்கிட்டு
உண்மைதானாத்தா?
வேடிக்கை பார்க்குது. அது உன்னை மாதிரி ஆள் இந்த மாதிரி கம்பு எடுத்துக்கிட்டு செருப்புட்டு இதெல்லாம்
சரி. அவன் நாலு அடி அடிச்சுக்கிட்டு கல்லை கொண்டு எரிஞ்சுக்கிட்டு திர்றாங்க. சந்தோஷம்ங்க. உங்களை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். என் பேர் இல்லை இல்லை நாயை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டேன்.
என்னைய பற்றி நீ தெரிஞ்சுக்கலையே, நாயை பற்றி தானே தெரிஞ்சுக்கிட்ட நீ. இவ்வளோ நேரம் நாய் இழுவை பற்றி தானே தெரிஞ்சுக்கிட்ட.
இல்லை நாயை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டேன், உங்களை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டேன்.
சரி இருக்கட்டும். ஆமாம், ஆள் ஒன்று பாடி தலைவி தானே, பார்க்கலாமா?
ஆமாங்க. அதுக்கு முன்னாடி ஏன் ஆள் ஒன்று இருக்குல்ல?
அதுக்கு முன்னாடியா?
ஆமாம்.
அது யாரு?
ஏன் ஆள் நம்ம ஆள் தான்.
அது என்ன ஆளு? ஏ நம்ம ஆள் என்ன உனக்கு கணக்குமா?
ஏன் கூட்டு போயிட்டு தீபாவளி செலவு காசு கொடுத்து அனுப்பிடுங்க.
டேய் உன் ஆள் சொல்லிய
ஏன் ஆளுதான் இந்த வந்துட்டார். அதுக்குள்ள இன்னொரு ஆள் பங்குக்கு
வர சொல்லியா?
ஓடியாத்தா இருல.